ஓம் சக்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனபால் தெருவை சார்ந்த சரண்யா வேணுகோபால் தம்பதிகள் திருமணமாகி 16 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்திருக்காங்க. அதுவும் பௌர்ணமியிலிருந்து மூன்றாவது நாள் அம்மனுக்கு மடிகட்டிய பச்சை பயிர் பிரசாதம் கொடுப்பேன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பௌர்ணமியிலிருந்து மூன்றாவது நாள் வந்து அம்மனுக்கு மடிகட்டிய பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், எடைக்கு எடை துலாபாரத்தில் காணிக்கையும் செலுத்திட்டு அமாவாசை பூஜைக்காக ஒரு சிப்பம் அரிசியும் வேண்டுதல் கடனாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சேலத்து மகமாயி கும்பப்படில் பிரசாதம் சாப்பிட்டு மட்டும் இல்ல, பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிட்டு நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கும் அம்மா மழலை செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. 16 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு
இல்ல
வீடியோ பசுமை ஆளுங்க பேச முடியாது. 16 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு பச்சை பயிர் சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி அம்மாவே வந்து மகளாக பிறந்திருக்காங்க. நீங்க சொல்லுங்கம்மா, 11 வருஷம் 16 வருஷமாக நீங்க போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க. நம்ம ஆலயத்தை தேடி வந்து பச்சை பயிர் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவு தக்க வச்சிருக்காங்க. அம்மாவை பத்தி நினைச்சீங்களா கருத்தங்கனவனு?
நினைச்சோம். அப்பயே வரணும்னு பார்த்தோம், வர முடியல. கொஞ்சம் ட்ராவல் பண்ணக்கூடாது இப்போ.
அம்மாவுக்கு நன்றி சொன்னீங்களா வீட்டுல இருந்தே?
இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்.
நான் மட்டும் வரேன்.
இவர் வந்து போனாரு.
சந்தோஷங்க.
நாங்கள் வந்து வாக்கு கொடுத்துட்டு வரோம் 3ஆம் மாதம்னு சொல்லிட்டு போனோம்.
இப்போ உங்களை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வந்தா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நான் உங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
நம்பிக்கையோடு வரணும்.
அதுக்கு தான் எல்லாரும்.
உங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும் அழைச்சு வந்திருக்கீங்க. ஏன்னா ஓராண்டு காலம் 5 வருஷம் 10 வருஷம்னாலும் அது பெரிய விஷயம். 16 வருஷம் நீங்க கடும் தவ வாழ்க்கை வாழ்ந்து முதல் மாதம் அம்மா மகளாக உங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க. அது வார்த்தையால சொல்ல முடியாது.
கும்பிடு.
உங்க குலதெய்வத்திற்கு அப்புறம் அம்மா உயிரா நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நினைக்கிறோம்.
உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக வரணும்.
அதே போல உங்க குடும்பத்துக்கு அடுத்த கருவியும் நம்ம சேலத்து மகமாய் தக்க வச்சு ஆண் வாரிசு அம்மா உங்களுக்கு வரம் கொடுப்பாங்க. அடுத்ததாக நம்ம வீடியோ பார்க்குற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி.
கண்டிப்பாக.